அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது நாம் N Deklination, N Deklination des männlichen Substantivs, அதாவது மேஸ்குலின் வார்த்தைகளில் இங்கே வந்து டெக்ளினேஷன் அப்படின்னு ஒன்று பார்த்துருப்போம். டெக்ளினாட்சியோன்னு சொல்லுவாங்க. அது வந்து ஒவ்வொரு வார்த்தையும் அதோட இறுதியில் ஒவ்வொரு வேற்றுமைக்கும் மாறும். அதை வந்து நம்ம டெக்ளினாட்சியோன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கிலீஷில் டெக்ளினேஷன்னு சொல்லுவாங்க. அது என் அது வந்து மாறும். அது வந்து நம்ம போக போக அடுத்தடுத்த வகுப்புகளில் பார்ப்போம் இன்னும் தெளிவாக. இந்த மேஸ்குலின் வார்த்தைகள் மட்டும் சில வார்த்தைகள் என் டெக்ளினாட்சியோன், அதுக்கு வந்து ஏ கடை அந்த வார்த்தையின் இறுதியில் என்ன என்ன என்னன்னு தான் வரும், வேறு எதுவும் வராது. மற்ற இடத்துலலாம் வெவ்வேறு எதுவும் மாறி வரும். இல்லை என் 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 என்னன்னு தான் வரும். அதுதான் அந்த N Deklination des männlichen Substantivs masculine. இது வந்து மேஸ்குலின் வார்த்தைகளுக்கு மட்டும் ஸ்பெஷல். மேஸ்குலின் ஆண்பால் பெயர் சொற்களுக்கு மட்டும் இது ஒரு ஸ்பெஷல். இதை வந்து இந்த வார்த்தைகளை கொஞ்சம் மனப்பாடம் பண்ணிக்கிறது நல்லது. அதில் மட்டும் கொஞ்சம் இந்த வார்த்தைகள் இப்போ உதாரணத்துக்கு இப்போ எப்பொழுதுமே கேசஸ் நாலாக பிரிக்கணும். Nominative, accusative, dative and genitive நாலாக பிரித்து சொல்லுவாங்க. இப்போ நம்ம தமிழில் பார்த்தா வேற்றுமை தொகைன்னு சொல்கிறோம்ல, முதல் வேற்றுமை தொகை அப்படின்னா சப்ஜெக்டு, இரண்டாம் வேற்றுமை தொகைன்னா அது வந்து ஐ அப்படிங்கிற முடியுது, அது மாதிரி இருக்குல்ல, அது அதுதான் அது. இது வந்து முதல் வேற்றுமை தொகை எழுவாய் அப்படின்னு சொல்கிறோம்ல, இதெல்லாம் வந்து சப்ஜெக்ட். டேர் மென்ஷ், மென்ஷ்னா மனிதன், அந்த மனிதன். இது வந்து ஆர்டிக்கிள், அந்த அந்த மனிதன். ஐன் மென்ஷ்னா அது அயன் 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 ஒன்று, ஒரு அப்படின்னு அர்த்தம், ஒரு மனிதன் அப்படின்னு அர்த்தம். ப்ளூரலில் அந்த மனிதர்கள், அந்த மனிதர்கள் ப்ளூரலில். அதுக்கு எல்லாமே டி டி டின்னு வரும். அது இல்லை என்ன பார்த்தீங்க, இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே இஎன் இல்லை என் அப்படின்னு வந்துக்கிட்டே இருக்கும் எல்லாத்துக்குமே. இங்கே பாருங்க, அது மேஸ்குலின் வார்த்தைகளுக்கு மட்டும்தான் வரும். அதுக்கு பிறகு என் டெக்ளினாட்சியோன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை வந்து நம்ம வந்து சில வார்த்தைகள் தான் இருக்குது, அதை வந்து நம்ம மனப்பாடம் பண்ணிக்கணும் சிலதெல்லாம். உதாரணத்துக்கு நாமினேட்டிவ் எழுவாய், இதில் வந்து டேர் டேர் மென்ஷ் அப்படின்னா மனிதர், அந்த மனிதர் அப்படின்னு அர்த்தம்.
அந்த மனிதன் அல்ல அந்த மனிதர். இப்போ டேன் மென்ஷன் அப்படின்னா அந்த மனிதனை, டே மென்ஷன்னா அந்த மனிதனுக்கு, டேஸ் மென்ஷன்னா அந்த மனிதனின், இல்லை மனிதனுடைய, அது மாதிரி அர்த்தம். அதான் அந்த ஒவ்வொரு இடத்துலையும் மாற்றும். அந்த வார்த்தைகளில் அந்த சொல் சொற்களில் வரும்போது இந்த ஆப்ஜெக்ட்லாம் இப்படி எப்படி மாறும். ஆப்ஜெக்ட் இதெல்லாம், இது வந்து சப்ஜெக்ட், இதெல்லாம் ஆப்ஜெக்ட்னு வச்சுங்களேன். இப்போ அந்த மனிதன், அப்போ பாரு எல்லாத்துக்குமே இஎன் இஎன் வரும், இஎன் ஏஎன் அப்படின்னு வந்துக்கிட்டே இருக்கும். இதை வந்து நீங்கள் வந்து இந்த சில வார்த்தை, அந்த வார்த்தைகளை நான் இப்போ சொல்கிறேன், அந்த வார்த்தைகளை மட்டும் கொஞ்சம் மனப்பாடம் பண்ணிக்கிங்க. அதில் மட்டும்தான் வரும், மற்ற நிறைய இடத்துல வராது அந்த இஎன். மற்றதெல்லாம் வெவ்வேறு இதில் வரும், நான் அடுத்தடுத்ததில் சொல்கிறேன் நான் உங்களுக்கு. இப்போது நாமினேட்டிவ், அக்குசிட்டிவ், டாட்டிவ், கெனிட்டிவ். அதே மாதிரி டேர் மென்ஷ் அந்த மனிதன், டேன் மென்ஷன் அந்த மனிதனை, இரண்டு இரண்டாம் வேற்றுமை தொகை. டாட்டிவ்னா நான்காம் வேற்றுமை தொகை. டேம் மென்ஷன், டேம் மென்ஷன் அப்படின்னா நான்காம் வேற்றுமை தொகை அந்த மனிதனுக்கு. கெனிட்டிவ் டேஸ் மென்ஷன் ஆறாம் வேற்றுமை தொகை. டேஸ் மென்ஷன் அந்த மனிதனின் அல்ல அந்த மனிதனுடைய அப்படின்னு அர்த்தம். ஐன் மென்ஷ் அப்படின்னா ஒரு மனிதன், ஐனன் மென்ஷன் ஒரு மனிதனை, ஐனம் மென்ஷன் ஒரு மனிதனுக்கு, ஐனஸ் மென்ஷன் ஒரு மனிதனின், ஒரு மனிதனுடைய அப்படின்னு அர்த்தம். இது ப்ளூரலில் அதே மாதிரி தான். டி மென்ஷன் இதெல்லாம் அப்படியே வரும். டி மென்ஷன் ப்ளூரல் அந்த மனிதர்கள். டி மென்ஷன் அக்குசாட்டிவில் அக்குசாட்டிவில் அந்த மனிதர்களை. டாட்டிவில் டேன் மென்ஷன், டேன் மென்ஷன் அந்த மனிதர்களுக்கு. டேர் மென்ஷன் அந்த மனிதர்களின், அந்த மனிதர்களுடைய அப்படின்னு வரும். அதே மாதிரி தான் ஸ்டூடெண்ட்டுன்னு வச்சுக்கோங்க உதாரணத்துக்கு. Der Student, den Studenten, dem Studenten, des Studenten அப்படி தான் வரும். அதே மாதிரி ein Student, einen Studenten, einem Studenten, eines Studenten அப்படி வரும். ப்ளூரலில் பார்த்தீங்கன்னா die Studenten, die Studenten, den Studenten, der Studenten அப்படி வரும். இந்த மாதிரி வார்த்தைகள் நிறைய. அதே மாதிரி ஒரே ஒரு மேஸ்குலின் முக்கால்வாசி இந்த ஒரே ஒன்று ரெண்டு வார்த்தை ஒரு எக்ஸப்ஷன் பார்த்தா இந்த ஹெட்ஸ், ஹெட்ஸ்னால் இதயம், அது மட்டும் கொஞ்சம் மாறும். அது வந்து தஸ் ஹெட்ஸ் நோய்ட்ரும், அது வந்து பொதுவின் பால். நோய்ட்ரும் வந்து அதுக்கு மட்டும்தான். அது மாதிரி டஸ் ஹெட்ஸ், டஸ் ஹெட்ஸ், அப்படியே வரும். டேம் ஹெட்சன் அப்படின்னு வரும். டேஸ் ஹெட்சன்ஸ் அப்படி வரும். அதே மாதிரி ப்ளூரலில் die Herzen, die Herzen, den Herzen, der Herzen. இப்படி தான் அந்த அந்த கடைசி எழுத்து மாறும். நெகிழ்வும் நெகிழும் வார்த்தை நெகிழும் முறை அப்படின்னு வச்சுக்கலாம். இது Deklination அப்படிங்கிறது வார்த்தை நெகிழும் முறை, வார்த்தை மாறும் முறை அப்படின்னு கூட நம்ம வந்து பேர் வச்சுக்கலாம். இதே மாதிரி என்னென்ன வார்த்தைகள் இருக்குது அப்படின்னு நாம் வந்து ஒரு பகுதி பகுதியாக பார்க்க போகிறோம். இந்த வார்த்தைகளை நீங்கள் வந்து மனப்பாடம் பண்ணிக்கிங்க. அப்போ வந்து இது கொஞ்சம் வார்த்தைகள் தான் இருக்குது, அதை மனப்பாடம் பண்ணிக்கிட்டாலே போதும்னு நினைக்கிறேன். N-Deklination ஆண்பால் சொற்களை கண்டுபிடிப்பது எப்படி? முதலாவதாக ஏ என்ற பின்னொட்டோடு வரும் அனைத்து ஆண்பால் பெயர்ச்சொல் யாவும் N-Deklination ஆகும். Alle maskulinen Substantive auf E. இந்த ஏ அப்படின்னு முடிஞ்சிருக்கிற மேஸ்குலின் நவுன் அது எப்பொழுதுமே அது வந்து N-Deklination என்ற வகையை சேர்ந்தது. Der Affe, der Bote, der Bube, der Bulle, der Bursche, der Erbe, der Experte, der Gefährte, der Genosse, der Hase, der Heide, der Hirte, der Insasse, der Jude, der Junge, der Knabe, der Kollege, der Komplize, der Kunde, der Laie, der Lotse, der Löwe, der Nachkomme, der Neffe, der Ochse, der Pate, der Rabe, der Riese, der Sklave, der Zeuge. இது போன்ற ஒரு உதாரணங்கள் நான் சொல்லியிருக்கேன். இந்த இது போன்ற இது போன்ற எழுத்துக்கள் N-Deklination என்று அழைக்கப்படும். இரண்டாவது வகை அண்ட், அண்ட், என்ட், இஸ்ட் என்ற பின்னொட்டோடு வரும் ஆண்பால் சொற்கள். இவை இது மாதிரி பின்னொட்டோடு சஃபிக்ஸோடு வர ஆண்பால் சொற்கள் N-Deklination என்று அழைக்கப்படும். உதாரணமாக பாருங்கள், der Doktorand, der Elefant, der Demonstrant, der Lieferant, der Musikant, der Präsident, der Produzent, der Student, der Idealist, der Journalist, der Kapitalist, der Kommunist, der Polizist, der Sozialist, der Terrorist, der Utopist und der Christ. அதே மாதிரி மூன்றாவது வகை கிரேக்க பின்புலம் கொண்ட ஆண்பால் பெயர் சொற்கள் N-Deklination ஆகும். அதாவது அந்த வேலைக்குரிய இந்த ப்ரொஃபஷ்னல் அந்த பணி நிமித்தமான பெயர்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து அதுவும் கிரேக்க சொல்ல சொல்லேருந்து வந்த அந்த சொற்கள் வந்து அதுவும் N-Deklination அப்படி தான் வரும். Der Biologe, der Soziologe, der Demokrat, der Bürokrat, der Dip der Diplomat, der Automat, der Satellit, der Fotograf, der Seismograph, der Architekt, der Philosoph, der Monarch, der Katholik, der Therapeut. அதேமாதிரி நான்காவது வகை சில நாடுகளின் பெயர்களும் கூட N-Deklination வகையை சேர்ந்தது. உதாரணமாக பார்ப்போம். Der Asiate, der Afghane, der Brite, der Bulgare, der Hellene, der Chinese, der Däne, der Deutsche, der Finne, der Franzose, der Grieche, der Ire, der Pole. சில ஹவுஸ்னா சில எக்ஸப்ஷன்ஸ், டேர் இஸ்ராயேலி, டேஸ் இஸ்ராயேலிஸ் அப்படின்னு முடியும். நீங்கள் அந்த இதில் ஜெனிட்டிவ் கேஸ், இந்த கேஸ் பார்க்கும்போது அதை பார்ப்போம் நம்ம. இப்போதைக்கு உதாரணமாக der Somali, des Somalis, der Pakistani, des Pakistanis, ப்ளூரலில் die Israelis, die Somalis, Pakistanis அப்படிங்கிற மாதிரி வரும். அதேமாதிரி Deutsche, der Deutsche wird wie ein Adjektiv dekliniert. இப்போ மாஸ்குலினில் der Deutsche ஒரு German ஆள், ஆண், ein Deutscher. ஃபெமினினில் ஒரு பெண், die Deutsche, eine Deutsche, அது ஒரு பெண், German பெண். ப்ளூரலில் die Deutschen, die Deutsche இப்படியும் வரும். அதனால் அந்த குழப்பத்துக்காக அதை சொல்லிடுறேன். இது மாதிரி ஒன்று மாதிரி இருக்கும், ஆனால் அதில் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. டேர்னு சேர்த்தா ஆண், டீன்னு சேர்த்தா பெண், டி டாய்ச்சன் அப்படின்னு சேர்த்தா அது ப்ளூரலில் வரும். அது வந்து புரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம அப்படி சொல்கிறோம். இதெல்லாம் விதிவிலக்குகள் சிலலாம் இருக்குது. சில வார்த்தைகள் விதிவிலக்குகள் இருக்கும். டேர் பேர், அதை வந்து பேரன் அப்படின்லாம் மாறும். டேர் ஹேர், டஸ் ஹேர்ன், இஎன் வராது. டஸ் ஹேர்ன், ஹேர்ன் என் என்ன தான் சேரும், ஏ வராது, ஏஎன் அப்படிங்கிறது வராது. அது வந்து ப்ளூரல், அது வந்து டி ஹெரன் அப்படின்னா ப்ளூரல். இதெல்லாம் வந்துட்டு இந்த என் மட்டும் வந்துச்சுன்னா அது வந்து Deklination. இது வந்து வேற்றுமை தொகை மாறுபாடு, அது மாறி இருக்குது, அதனால அர்த்தம். இஎன் வந்துச்சுன்னா ரெண்டும் ஏஎன் அப்படின்னு தான் சொன்னால், இங்கிலீஷில் அடிக்கடி சொல்கிறேன், ஏஎன் டி ஹெரன் அப்படின்னா ப்ளூரல்.
Der Herr. அதே மாதிரி டேர் பவர், அது ஏஎன் சேராது, என் மட்டும் சேரும், பவர்ன். அது மாதிரி அதே மாதிரி சில உதாரணம் der Bär, der Bauer, der Nachbar, Nachbarn வராது, நாக்பார்ன் என் மட்டும் சேரும். Der Fürst, Fürsten, der Narr, Narren, der Graf, Grafen, der Prinz, Prinzen, der Held, Helden, der Kamerad, Kameraden, der Rebell, Rebellen, der Soldat, Soldaten, der Herr, des Herrn, Herrn அப்படின்னு வரும். அதே மாதிரி சில ஆண்பால் பெயர் சொற்கள் கெனி கெனிட்டியில் வரும்போது என்எஸ்ஸும் சேரும். சில அது மாதிரி ஒன்று அது வந்து இந்த உதாரணத்துக்கு der Buchstabe, des Buchstabens, der Gedanke, des Gedankens, der Name, des Namens. நாம அதுவும் N Deklination தான், நாம நாமன் இப்படி தான் வரும். ஆனால் அதில் கெனிட்டிவில் மட்டும் எஸ் சேரும். நாம அப்படிங்கிறதும் N Deklination தான். இப்போ உதாரணத்துக்கு நம்ம சிலது பார்ப்போம். சில sentence der Onkel antwortet dem Neffen, என்ன சேர்த்துருக்கு பாருங்க, நெஃபன் மாமா மருமகனுக்கு பதிலளிக்கிறார். The uncle answers the nephew. ரெண்டாவது உதாரணம், Das Parlament begrüßt den Präsidenten. பாராளுமன்றம் ஜனாதிபதியை வரவேற்கிறது. The parliament welcomes the president. Das Kind liebt den Stoffhasen. குழந்தை அந்த முயல் பொம்மையை விரும்புகிறது. The child loves or likes the stuffed rabbit. David இல்லாட்டா German David அப்படின்னு சொல்லணும். David besiegt den Riesen Goliath. தாவீது மாபெரும் கோலியாத்தை தோற்கடித்தான். David defeats the giant Goliath. Kennst du einen Griechen? உங்களுக்கு ஒரு கிரேக்கரை தெரியுமா? Nein, einen Griechen kenne ich leider nicht. இல்லை, எனக்கு கெடுவாய்ப்பாக, இந்த லைடர் அப்படிங்கிறது அன்ஃபார்ச்சுனேட்லி கெடுவாய்ப்பாக எனக்கு ஒரு கிரேக்கரையும் தெரியாது. Do you know a Greek? And no, unfortunately I don't know any Greek. Der Deutsche liebt Musik. Ja, man sagt vom Deutschen, dass er Musik liebt. ஜெர்மானியர் இசையை விரும்புகிறார் விரும்புகிறார்கள் விரும்புகிறார். ஜெர்மானியர் இசையை விரும்புகிறார். டேர் டாய்ச் அது வந்து ஒரு சிங்குலர் தான்.
ஆம், ஜெர்மானியர் இசையை விரும்புகிறார்கள் என்று கூறப்படுகிறது. இங்கிலீஷ் சொன்னால் the German loves music. Yes, it is said that German loves music. இந்த வாரம் பாடம் முடிந்தது. அனைவருக்கும் நன்றி. அடுத்த வாரம் அந்த பாடத்திலே நாம் மீண்டும் சந்திப்போம். அதற்கு முன்னால் உங்களுக்கு கேள்விகள், சந்தேகங்கள் ஏதாவது இருந்தால் உங்களுக்கு பின்னூட்டத்தில் அதை எழுதுங்க. இல்லைன்னா இமெயில் மூலமாக நீங்கள் ஏதாச்சும் மற்ற வழிகள் வழியாக எங்கள்கிட்ட சொல்லுங்கள். அதை வந்து அடுத்தடுத்த காணொலிகளில் அதுக்கு விளக்கம் கொடுப்போம். மிக்க நன்றி.